எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான screen lock பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த screen lock வந்து யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இங்கே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் காட்டும். இதில் ஃபஸ்ட்டு ஹால்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கணுன்னா ஃப்யூச்சரில் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் ஒரு இன்டர்ஃபேஸ். நீங்கள் ஸ்வைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்வைப் பண்ணிவிட்டு கோ இருக்குன்னு பார்த்தீங்களா, இங்கே நடுவில் பாருங்கள் கோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த கோன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பர்மிஷன் கேட்குது. ஸோ பர்மிஷன் அலோ கொடுத்துக்கோங்க. ஸோ எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹலோ கேட்குது, ஹலோ கொடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப சிம்பிளான lock screen தான். ஸோ யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படிப்பட்ட lock screen இது. ஸோ இங்கே பார்த்தீங்களா மூணாவது ஆப்ஷனாக my photo, நாலாவது ஆப்ஷனில் my photo, இந்த மாதிரி my photo இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் வச்சு lock screen வந்து எனபிள் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிற ஃபோட்டோவை டச் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸோ முயல் ஃபோட்டோ டச் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்களா முயல் ஃபோட்டோ வந்துடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா செட் அப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செட் அப்புன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இரண்டு வாட்டி கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு வாட்டி டச் பண்ணால் மட்டும்தான், அதாவது இந்த முயல் மேலே ரெண்டு வாட்டி டச் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய screen lock வந்து ஆன் ஆகும். இப்போ வந்து நான் வந்து முயல் காது மேலே டச் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு வாட்டி, ரெண்டாவது வாட்டி செட் பண்ணிட்டேன். இப்போ மேலே பாருங்கள் ஓகேன்னு கேட்குதா, மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. அதே இடத்துல வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். மறுபடியும் ஓகேன்னு கேட்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் இந்த இடத்துல டச் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய lock screen ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து lock பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபினிஷ்ன்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு நாலு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு டூ டூன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டச் பாஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாக்கில் இருக்குது. ஸோ நம்ம lock எடுக்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா முயல் காது மேலே செட் பண்ணோம். ஸோ நான் அதே மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். இங்கே ஒரு டச், இங்கே ஒரு டச், இப்போ ரெண்டு டச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னொரு முறை உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது முறை வந்து ட்ரை பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் முயல் மட்டும் செட் பண்ண தேவையில்ல, உங்களுடைய ஃபோட்டோக்களும் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எந்த மாதிரி வீடியோ வேணுன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.